إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. லைலத்துல் கத்ருடைய இரவிலும் மன்னிக்கப்படாத நான்கு சாரார் எனும் தலைப்பிலே இலங்கை ஆலிம் ஒருவரின் மார்க்க விளக்கம் யூடியூப் தளத்திலே ஏறக்குறைய 7 நிமிடங்கள் கொண்டதாக பதிவிடப்பட்டுள்ளது. இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலிம் இந்த பதிவில் கூறுகின்ற முதல் பகுதி சரியானதாகும். மற்றொரு ஆலிமின் நபியின் பெயரால் கூறப்படுகின்ற ஒரு போலியான செய்தியை அவர் கூறியிருப்பதாகவும் அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்றும் இவர் கூறுகின்றார். அதாவது ஷுஅபுல் ஈமான் என்ற நூலிலே லைலத்துல் கத்ரிலே 4 சாரார் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்றொரு செய்தி காணப்படுகின்றது. தொடராக மது அருந்துபவன், பெற்றோரை நோவினைப்படுத்துபவன், இரத்த உறவை துண்டிப்பவன், சக முஸ்லிம்களோடு பகைமை பாராட்டுபவன். லைலத்துல் கத்ருடைய இரவில் இவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என ஒரு ஆலிம் கூறியிருப்பதாகவும் நபியின் பெயரால் அவர் முன்வைத்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்றும் இவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தில் இவர் சரியாக கூறியிருக்கின்றார். அதே நேரம் அல்லாஹ் அனைவரையும் மன்னிப்பதாக ஒரு கருத்தை அதன் பிறகு இவர் கூறுகின்றார். அல்லாஹ்வினதும் தூதரினதும் உரிமையிலே கை வைத்து நீ காவிராகிவிட்டாய், நீ நரகம் செல்வாய் என்றெல்லாம் கூற வேண்டாம் என கூறுகின்ற இவர் இன்ன பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது என்பதற்கு ஆதாரம் இருந்தால் அதனை அப்படி நாம் சொல்லலாம் என்ற ஒரு உண்மையை ஏற்றிருக்கின்றார். அதே நேரத்தில் தௌபா என்பது அல்லாஹ்வினால் மிகவும் விரும்பக்கூடியது என கூறி அதனை தூண்டுகின்ற இவர் தௌபாவிற்குரிய நிபந்தனைகள் என்ன என்பதை இவர் கூறவில்லை. எனவே இன்று கலிமா சொல்லுகின்ற சமுதாயத்தில் நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்கள் உட்பட முஸ்லிமான ஒருவரை காபிராக்கி விடுகின்ற பாவங்களை செய்பவர்கள் அதிகம் இருக்கின்ற நிலையில் தங்களது ஈமானை பாதுகாக்காமல் வெறுமனே தௌபா செய்வதென்பது எந்த பிரயோஜனத்தையும் தரமாட்டாது என்ற உண்மையை இந்த இடத்தில் இவர் கூறவில்லை.
எனவே இவரது இரண்டாம் பகுதியில் இவர் தௌபா பற்றி கூறியிருக்கின்ற விடயம் மனிதர்களின் நிரந்தர தோல்விக்கு வழிவகுக்கின்ற மிக பிழையான ஒரு விளக்கமாக காணப்படுகின்றது. தௌபா என்பது பற்றி அதன் அடிப்படை விடயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே 66வது அத்தியாயத்தின் 8வது வசனத்தில் கூறுகின்றான். விசுவாசம் கொண்டவர்களே, அல்லாஹ்வின்பால் உள தூய்மையான உள சுத்தியோடு நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தௌபா என்பது மீளுதல் என்ற கருத்தை கொண்டதாகும். அல்லாஹுக்கு மாற்றமான செயலை செய்கின்ற ஒருவன் அந்த செயலிலிருந்து விடுபட்டு அந்த செயலை மீண்டும் செய்ய மாட்டேன் என உறுதியெடுத்து தான் செய்த தவறுக்காக வருந்தி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதுதான் தௌபாவாகும். தான் செய்கின்ற அதே பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டு அதிலிருந்து நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்பது ஒரு கேலிக்குரிய விடயமாகும். அதே போன்று சுவனத்தை ஹராமாக்குகின்ற இணை வைத்தல், குஃபுர் செய்தல், நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்களை செய்வது, இப்படியானவற்றை செய்து கொண்டு தௌபா செய்வது என்பதும் ஒரு கேலிக்குரிய விடயமாகும். ஒரு உதாரணம் கூறுவதென்றால் சஹீஹ் முஸ்லிமிலே முதலாவது பாடத்தின் 35வது தலைப்பின் கீழ் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கும் குஃபுர் ஷிர்கிற்கும் இடையிலே இருப்பது தொழுகையை விடுவதாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் உலகளாவிய ரீதியில் நாம் நோக்குவோம் என்றால் ஐவேளை தொழாத மனிதர்கள் அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் குஃபுர் ஷிர்க் என்ற எல்லையை அடைந்திருக்கின்றார்கள். இப்படியானவர்கள் யா அல்லாஹ் என்னை மன்னித்து சுவனம் அனுப்பு என்றால் சுவனம் கிடைக்குமா? இவர்களுக்கு பாவ மன்னிப்பு தான் கிடைக்குமா? எனவே இந்த ஆலிம் இங்கு இரண்டு உண்மைகளை ஏற்றிருக்கின்றார். ஆதாரம் இருக்கும் என்றிருந்தால் ஒரு குறிப்பிட்ட பாவம் அது மன்னிக்கப்பட மாட்டாது என நாம் கூறலாம் என்பதை ஏற்றிருக்கின்றார். இரண்டாவது விடயம், இந்த ஆலிம் தனக்கு தெரியாமல் தவறிழைத்திருந்தால் அதிலிருந்து அவர் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்ற உண்மையையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்.
எனவே தௌபா என்பது அதற்குரிய அடிப்படை நிபந்தனையோடு குறிப்பிட்ட அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு நாம் அல்லாஹ்விடம் மீள வேண்டும் என்பது முக்கியமானது. அதே நேரம் ஒரு பாவத்தை, நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற ஒரு பாவத்தை நாம் செய்கின்றோம் என்றால் அதிலிருந்து விடுபட்டு அதிலிருந்து தௌபா செய்யாத நிலையில் ஒருபோதும் நாம் மன்னிக்கப்பட்டு சுவனம் அனுப்பப்பட மாட்டோம். அத்தகைய ஒரு பாவத்தை தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஆலிமும் செய்கின்றார். அதுதான் உருவங்களை உருவாக்குவது. உயிருள்ள உருவங்களை வீடியோ மூலமாகவோ கையினாலோ உருவங்களை உருவாக்குவது. அதற்கு உயிர் கொடுக்கும் வரை அவர்கள் நரகிலே தண்டிக்கப்படுவார்கள் என்பது சஹீஹான ஹதீஸாகும். எனவே இந்த ஆலிம் உட்பட யாரெல்லாம் தங்களது உருவங்களை கொண்டு மார்க்க பிரச்சாரம் உட்பட இது போன்ற காரியங்களை செய்கின்றார்களோ, இது நிரந்தர நரகின் தண்டனையை பெற்றுத் தரக்கூடியது. இந்த பாவத்தை செய்து கொண்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்கள் என கூறுவது எந்த அளவு சரியானது? தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்கின்ற இந்த பெரும் பாவத்திலிருந்து விடுபடுவது கடமை இல்லையா? இந்த பாவத்தை செய்து கொண்டே தௌபா செய்கின்றோம் என கூறுவது இது அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படக்கூடிய உள தூய்மையுடன் கூடிய தௌபாவா? ஒட்டுமொத்தத்தில் தௌபா என்பது நிச்சயமாக அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படும். ஆனால் அதற்கு நிபந்தனைகள் இருக்கின்றன. கலிமா சொன்னதன் பிறகும் குஃபுர் ஷிர்கை நாம் செய்துவிட்டால் சுவனம் எங்களுக்கு ஹராமாகிவிடும். நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவத்தை நாம் செய்து கொண்டே நாம் தௌபா செய்கின்றோம் என கூறுவது எங்களை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகின்ற விடயமாகும். எனவே இந்த ஆலிம் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும் என்பதில் உண்மையானவராக இருந்தால் தெரிந்தோ தெரியாமலோ நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற ஒரு பாவத்தை இவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதனை தாண்டி ஈமானை முறிக்கின்ற காரியங்களிலிருந்து எம்மை பாதுகாத்து அதன் பிறகு நாம் தௌபா செய்ய வேண்டும் என்ற விடயம் இவரால் கூறப்படவில்லை. எனவே தௌபாவிற்குரிய நிபந்தனைகள் இல்லாமல் வெறுமனே அல்லாஹ் மன்னிப்பான் என கூறியிருப்பது அதிகமான மக்களை ஈமான் இழந்த நிலையில் மரணிக்கச் செய்து விடுகின்ற ஒரு வழிகாட்டல் ஆகும். எனவே இந்த பதிவில் முதல் பகுதி நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட போலியான செய்தியை இவர் அடையாளம் காட்டியிருக்கின்றார். அது ஒரு நல்ல விடயம். ஆனால் அதன் பிறகு தௌபா பற்றியும் அதனுடைய அவருடைய வழிகாட்டல் என்பது இஸ்லாத்தின் சரியான அந்த வழிகாட்டலை இவர் போதிக்கவில்லை. நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற ஒரு பாவத்தை கூட இவர் செய்த நிலையிலே இந்த உபதேசத்தை செய்திருக்கின்றார். எனவே அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள் இதுபோன்ற நிரந்தர நரகில் ஆழ்த்துகின்ற பாவங்கள், குஃபுர் ஷிர்கை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள், இவற்றிலிருந்து விடுபட்டு நபியும் நபித்தோழர்களும் வாழ்ந்தது போன்று ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்ட சுவனம் செல்லும் கூட்டமாக நாம் வாழ வேண்டும். அத்தகைய நிலையிலுள்ள ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற பாவங்களுக்கு உள்ளத்தால் வருந்தி அந்த பாவத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றான், தன்னுடைய அடியார்களை தாராளமாக மன்னிக்கின்றான் என்பதுதான் இஸ்லாத்தின் உண்மையான சரியான போதனையாகும்.